பரபரப்பான நகரத்தின் மங்கலான வெளிச்சமுள்ள தெருக்களில் துப்பறியும் எமிலி தாம்சன் வேறு அடையாளம் தெரியாத ஒரு எதிரியை எதிர்கொண்டார். ஒரு தொடர் கொலைகாரன் நகரத்தை பயமுறுத்திக் கொண்டிருந்தான். உடைந்த பொருட்கள் மற்றும் சிதைந்த குடும்பங்களின் தடத்தை விட்டுச் சென்றான். இந்த அடையாளம் தெரியாத கொலையாளி எந்த ஒரு தெளிவான வடிவமும் அல்லது உள்நோக்கமும் இல்லாமல் சீரற்ற முறையில் தாக்கினார். நகரம் அச்சத்தால் பிடிபட்டது. மேலும் ஒவ்வொரு நாளும் துப்பறியும் தாம்சன் மீது அழுத்தம் அதிகரித்தது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த அவர் குற்றச் சம்பவங்களின் மீது ஊற்றி விட்டுச் சென்ற ஒவ்வொரு சாட்சியத்தையும் உன்னிப்பாக ஆராய்ந்தார். துப்பறியும் தாம்சன் வழக்கை ஆழமாக தோண்டியபோது கொலையாளியிடம் ஒரு தனித்துவமான அழைப்பு அட்டை இருப்பதைக் கண்டுபிடித்தார். ஒவ்வொரு குற்றச் சம்பவத்திலும் ஒரு சிறிய பீங்கான் சிலை வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவருடனும் ஒரு புதிய உருவம் வெளிப்பட்டது. கொலையாளி விளையாடுவதில் மகிழ்ந்த ஒரு முறுக்கப்பட்ட விளையாட்டை குறிக்கிறது. இந்த கொடூரமான கொலைகாரனை பிடிக்க வேண்டும் என்ற ஆவேசத்தால் உந்தப்பட்ட டிடெக்டிவ் தாம்சன் நகரின் மறக்கப்பட்ட மூலைகளில் ஆறுதல் கண்டார். மிஸ்டர் முர்டாக் என்று அழைக்கப்படும் ஒரு புதிரான வயதான மனிதனின் யோசனையை அவள் நாடினாள். அவர் உலகின் மர்மங்களை அவிழ்க்கும் அவரது அசாத்திய திறமைக்காக புகழ் பெற்றார். துப்பறியும் தாம்சன் மற்றும் திரு முர்டாக் இருவரும் சேர்ந்து புள்ளிகளை இணைக்கத் தொடங்கினர். அவர்களை கொலையாளிக்கு இட்டுச் செல்லக்கூடிய துப்புக்களுக்காக நகரத்தின் வரலாற்றைத் தேடினர். ஒரு பழிவாங்கும் ஆவியின் மறக்கப்பட்ட புராணக் கதையை அவர்கள் கண்டுபிடித்தனர். சாம்ராஜ்யங்களுக்கு இடையில் சிக்கி அதன் சொந்த சோகமான மரணத்திற்கு நீதி தேடுகிறார்கள். புதிய உறுதியுடன் டிடெக்டிவ் தாம்சன் காணாமல் போன புதிர்த்துண்டுகளைத் தேடினார். அவள் பேய் வீடுகளிலிருந்து பதில்களைத் தேடினாள். கனவுகளால் பாதிக்கப்பட்ட சாட்சிகளுடன் பேசினாள். மேலும் ஆவி உலகத்தையே நோக்கியும் திரும்பினாள். ஒவ்வொரு அடியும் கொலையாளியின் இருண்ட கடந்த காலத்தின் மற்றொரு அடுக்கை வெளிப்படுத்தியது. அவர்களை உண்மைக்கு நெருக்கமாக அழைத்துச் சென்றது. கடிகாரம் ஒலித்ததால் டிடெக்டிவ் தாம்சன் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஆபத்தை எதிர்கொண்டார். கொலையாளி தைரியமாகி செய்திகள் மற்றும் அச்சுறுத்தல்களால் அவளை கேலி செய்தான். ஆனால் அவள் தளராமல் இருந்தாள். அவளுடைய தீர்மானம் அசையாது. இறுதியாக கைவிடப்பட்ட கூரையின் மேல் ஒரு வியத்தகு மோதலில் டிடெக்டிவ் தாம்சன் கொலையாளியை எதிர்கொண்டார். புத்திசாலித்தனமான போர் நடந்தது. ஒவ்வொரு அசைவும் கணக்கிடப்பட்டது. இது தைரியம், வலிமை மற்றும் நீதியின் வலிமையின் சோதனை. ஒரு பரபரப்பான கிளைமாக்ஸில் டிடெக்டிவ் தாம்சன் கொலையாளியின் உண்மையான அடையாளத்தை அவிழ்த்து துரோகம் மற்றும் பழிவாங்கும் ஒரு அதிர்ச்சியூட்டும் கதையை வெளிப்படுத்தினார். இறுதியாக நீதி கிடைத்ததால் நகரம் நிம்மதி பெருமூச்சு விடுகிறது. மேலும் பயங்கரவாதத்தின் பிடி தளர்ந்தது. ஆனால் கதை அதோடு முடிவடையவில்லை. துப்பறியும் தாம்சன் தனது பயணம் இன்னும் வெகு தொலைவில் உள்ளது என்பதை அறிந்திருந்தார். அவிழ்க்க இன்னும் மர்மங்கள் இருந்தன. கேட்க வேண்டிய கதைகள் மற்றும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டியவை.
மறைந்து வரும் சூரிய ஒளியில் அவள் நடந்து செல்லும்போது துப்பறியும் தாம்சன் அவள் எதிர்கொண்ட இருளால் எப்போதும் வேட்டையாடப்படுவாள் என்பதை அறிந்தான். ஆனால் துன்பப்பட்டவர்களுக்கு வெளிச்சத்தையும் மூலத்தையும் கொண்டு வரும் ஆற்றல் தன்னிடம் இருப்பதையும் அவள் அறிந்திருந்தாள். எனவே அவள் உண்மையைத் தேடுவதைத் தொடர்ந்தாள். நிழல்களின் வழியே பயணம் செய்தாள். குரலற்றவர்களுக்காக ஒரு குரலாகவும், நீதி மழுப்பலாக இருக்கும் உலகில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாள்.